வணக்கம். இன்றைக்கி சிவன்கண் கிராஸ் கட் பாஸ்கெட்டில் 2x2 பேட்டர்னில் 3 கலரில் போடுறோம். கொஞ்சம் பிரைட் கலர்ஸ் 3 கலரில் 2x2 டிசைன்லேயே தான் வரும். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கூடையோட லென்த் வந்து 14 இன்ச்சஸ், கொஞ்சம் பெரிய கூடை தான். அகலம் 8 இன்ச்சு, ஹைட்டு 12 இன்ச்சஸ். எவ்வளோ ஒயர் எடுத்திருக்கிறேன், என்னென்ன கலர்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த 3 கலர் தான். Yellow, bright yellow, red, parrot green, மூணுமே பிரைட் கலர்ஸு. இந்த மூணும் கலந்து போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. 2x2 வந்து 2 கலர் மட்டும்தான் யூஸ்வலாக போடுவோம். சரி, 3 கலரில் போட்டு பார்க்கலான்னு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெரிய பேஸ்கெட்டு, அதனால் வந்து ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு ரோல் எடுத்துருக்கிறேன். சரியாக 6 ரோல் இதுக்கு தேவையாக இருந்தது. 12 அடியில் எல்லாமே 12 அடி வெட்டியிருக்கிறேன். ஒவ்வொன்றுலேயும் 24 ஒயரு, 12 not போட்டிருக்கிறேன் 3 கலர்லேயும். இது வந்து இப்போது பேரட் க்ரீனில் 12 not, 24 wire cut பண்ணி 12 நாட்டு. எல்லோ கலரில் 24 ஒயர் கட் பண்ணி 12 நாட்டு. ரெட் கலர்லேயும் 24 ஒயர் கட் பண்ணி 12 நாட்டு. தனித்தனியாக நார்மல் not போட்டுட்டு ரெண்டு ரெண்டாக சேர்த்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேரட் க்ரீனு, அப்புறம் எல்லோ 2, ரெட் 2, க்ரீன் 2, எல்லோ 2, ரெட் 2, க்ரீன் 2ன்னு மாற்றி மாற்றி வச்சு லாஸ்ட்டில் ஒரு பேரட் க்ரீனில் முடிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் இதுக்கு முதல்ல சின்ன பேஸ்கெட் போட்டேன்ல 2x2 pattern, அதே மாதிரி தான். இந்த மாதிரி பேஸ் போட்டு முடிக்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுக்கலை. இது முடித்ததுக்கப்புறம் தான் இப்போ இது பார்க்குறோம். இதுதான் பேஸு ஃபுல்லும். இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன், 2 எல்லோ, 2 ரெட்டு, க்ரீன், 2 yellow, 2 red, 2 green, அப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்டு வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு க்ரீனோட நம்ம போடணும். இது பேட்டர்ன் அப்போ தான் கரெக்டாக எல்லாம் ஒரே மாதிரி வரணும். 2x2 தான் கிடைக்கணுன்னா இந்த மாதிரி தான் நம்ம போடணும். இதுதான் பேஸு. இதுதான் ஃபஸ்ட் எடுத்த உடனே வந்து பேரட் க்ரீனில் வச்சேன். மீதி 2 கலரை போட்டுட்டு தான் அப்புறம் திருப்ப க்ரீன் வைக்கிறோம். அதே மாதிரி வரிசையாக வச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ சைடில் எவ்வளோ போட்டிருக்கிறேன்னா க்ரீனு, அப்புறம் 2 மிக்ஸ்டு, அதுக்கு அடுத்ததும் 2 மிக்ஸ்டு ரெட்டில், அப்புறம் க்ரீன் பிளெயின் not வருது. இங்கே நம்ம கார்னர் திருப்பினா திருப்பலாம், குட்டி பேஸ்கெட்டாக இருந்தால். பட் பெரிய சைஸ் வேணும்னு போட்டதுனால நான் திரும்பவும் 6 லைன், சென்டர் லைன் இல்லாத 12 லைன் வந்திருக்குது. 11 12 தான் சேர்த்துருவோம். இந்த ரெண்டையும் தான். 2 பிளைன் நாட்டை சேர்த்துனா தான், பிளெயினாக 2 கடைசியாக முடியறது சேர்த்துனா தான் நம்மளுக்கு இந்த பேட்டர்ன் சரியாக வரும்.
இப்போ நார்மல் முடிச்சில் தான் நான் முடிஞ்சிருக்குது, கடைசி முடிச்சுது. இப்போ நம்ம நார்மல் not போட்டு தான் கார்னர் திருப்பணும். இப்போ 4 கார்னருமே நம்ம நார்மல் not போட்டு கார்னர் திரும்பிக்கணும். நான் இதுக்கு முதல்ல போட்ட வீடியோ வந்து சின்னதாக 2x2 பேட்டர்னில் போட்டு காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதே மெத்தட் தான் நான் 3 கலரில் போட்டிருக்கிறேன். இது மாதிரி 4 கார்னருக்கும் நம்ம வந்து நார்மல் not போட்டு சாதா நாட்டு போட்டு கார்னர் திருப்பிக்கணும். இப்போ இந்த சைடும் நார்மல் நாட்டே போட்டு, இப்போ சிவன்கண்ணை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த இடத்துல சேர்ந்து வருது 2 ஒயர். இப்போ முதல்ல நம்ம கார்னர் திருப்பினது கொஞ்சம் விலகி இருக்குது பார்த்தீங்களா, இது சேர்ந்து வருது. அப்படி தான் 2 இப்படி வரும், 2 அப்படி வரும். பொதுவாக எந்த டிசைன் போட்டாலும் சிவன்கண்ணில் கிராஸ்கட் கூட இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா சேர்ந்து பக்கம் பக்கமாக ஒரு கேப் விட்டு அப்புறம் 2 ஒயர் சேர்த்து சேர்த்து தானே வரும். ஒரு முடிச்சு சாதா முடிச்சு, ஒரு முடிச்சு சிவன் கண் முடிச்சு போடுறோம். அதனால் இப்படி தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த 2 கார்னரை திருப்பின மாதிரியே தான் அடுத்த 2 கார்னரையும் நம்ம திருப்பணும். நல்லா பக்கத்தில் வச்சு நல்லா நெருக்கி போட்டுடணும். இப்போ இந்த நான் லாஸ்ட்டில் சின்ன கூடைக்கு சொன்ன மாதிரியே தான் பாருங்கள், இந்த we shape வரைக்கும் இருக்கிறத இந்த சைடும் இந்த ரெண்டையும் நான் இப்போ கார்னர் திருப்பணும். அந்த சைடு நம்ம திருப்பின மாதிரியே இப்போ டயகனலாக வர்ற இந்த இப்போ இது ரெண்டும் சேர்ந்து இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் ஒயரு. அந்த சைடு விலகுன மாதிரி வரும். இப்போ வந்து இதையும் இதையும் போட்டுட்டு பார்க்கலாம். போட்டாச்சு, நான் போட்டுட்டு தான் இப்போ திரும்ப காட்டுறேன். இதையும் போட்டாச்சு, இந்த சைடும் போட்டாச்சு. 4 கார்னருமே இப்போ நான் போட்டுட்டேன். இது முதல்ல போட்டது, இது வந்து ரெண்டாவதாக போட்டது. இப்போ இது வந்து அந்த we shape வரைக்கும் வர்றதை வந்து நம்ம வந்து நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே தான், சின்ன கூடைக்கு சொன்ன மாதிரியே இது ஒன்று அது ஒன்றுமா மாற்றி மாற்றி போடணும். சாதா முடிச்சு சிவன்கண் முடிச்சுன்னு மாற்றி மாற்றி போட்டு போய்க்கலாம் எப்போதும் போல். இந்த சைடு வர ஒயரை இப்படி மேலே கொண்டு வரும் இல்லையா வி ஷேப்புக்கு, அதுதான் அது நார்மலாக எப்பவும் போல் போட்டுக்கலாம். இப்படி இந்த சைடு நீளம் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு லைன் மட்டும் அந்த நார்மல் முடிச்சில் நம்ம இது கார்னர் திருப்பினோம் இல்லையா, அந்த நேர் வந்து நம்ம அந்த சைடு லைன் மட்டும் நார்மல் நாட்டே போடணும், அவ்வளோதான். இதில் அதுவும் கீழே இருக்கிற அந்த சைடு லைனும் நம்ம நார்மல் நாட்டே தான் போட்டுக்கணும்.
இப்போ மடித்து பார்த்துடலாம் ரெண்டையும். அப்போ தான் நம்ம பேஸ்கெட் எந்த நீளத்துக்கு வருதுங்கிறதே நமக்கு தெரியும். இந்த மாதிரி பேஸ் போட்ட உடனே 4 கார்னரையும் திருப்பிட்டு கிராஸ்கட்டு, ஆர்டினரி கிராஸ்கட்டோ அல்லது சிவன்கண் கிராஸ்கட் எதாக இருந்தாலும் நாலுையும் கார்னர் திருப்பினோன்னா நம்ம இந்த மாதிரி மடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதே மடியும் இருந்தாலும் நம்ம மடித்து வச்சுட்டு அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம்னா ஈஸியாக பேஸ்கெட்டு நமக்கு வளர்ந்துக்கிட்டே வந்துடும். இந்த சைஸ் தான் நமக்கு கிடைக்குது. நம்ம மடித்ததுக்கப்புறம் பார்க்குற சைஸ் தான் நம்மளுக்கு பேஸ்கெட் வரப்போகுது. பேஸு இந்த மாதிரி we shape இந்த மாதிரி மடித்து நம்ம பார்த்துக்கலாம். வச்சுட்டு போட்டதுக்கு அவன் இந்த நீளத்துக்கு ரெண்டு மட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த நார்மல் not போடணும். அப்போ தான் அந்த பேட்டர்ன் சரியாக வரும். இப்போ அந்த we shape வரைக்கும் போகிறதுல இதை ஒரு முடிச்சு அதை ஒரு முடிச்சுமா நம்ம போட்டுக்கிட்டு போய்க்கலாம். இப்போ வந்து நான் கார்னர் திருப்பினது நார்மல் நாட்டு. அடுத்தது லெஃப்ட் சைடு நம்ம போடுறது வந்து we shape வரைக்கும் போகிறது சிவன் கண் முடிச்சு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது லெஃப்ட் சைடு நம்ம போடுறது சிவன் கண் முடிச்சு. அடுத்தது வந்து நார்மல் நாட்டு கரெக்டாக அதுக்கு கரெக்டாகவே வரும். அதே மாதிரியே போடுற மாதிரி நம்மளுக்கு. அடுத்தது சிவன் கண். இப்போ இது சிவன் கண் மாற்றி மாற்றி அந்த we shape அந்த விஆருக்கு போகுது இல்லையா கிராஸாக, அது வரைக்கும் அது முடிகிற வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் சுற்றி வர ஒரே ஹைட் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு லைன் இது, ஒரு லைன் சாதா முடிச்சு ஒரு லைன் சிவன் கண் முடிச்சு அப்படியும் போடலாம். இப்படி கிராஸ் கிராஸாகவும் போட்டுட்டு போகலாம். இப்போ சாதா முடிச்சு அடுத்தது அப்படியே இது ஒன்று அது ஒன்று மாற்றி இந்த முடிச்சு வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த அடையாளத்துக்கு ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அது வரைக்கும் நம்ம போட்டுட்டு போய்க்கலாம். அதுக்கப்புறம் அதை பிரித்து விட்டுக்கலாம் அந்த அடையாளத்துக்கு போட்ட முடிச்ச. இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் இந்த நீள வாக்கில் நம்ம அதே முடிச்ச கார்னருக்கு நம்ம நார்மல் not போட்டு திருப்பினோம் இல்லையா, சாதா முடிச்சு, அதே மாதிரி அந்த ஒரு லைன் ஃபுல்லும் நம்ம சாதா முடிச்சே போட்டு திருப்பணும். அதை நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் இந்த சைடு, அதைத்தான் இப்போ காட்டுறேன். இந்த அடையாளம் முடிச்ச வரைக்குமே அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், அந்த கார்னர் திருப்பினது அந்த அந்த ஷேப் மட்டும் அந்த ரெண்டு லைனுக்கும் நம்மளுக்கு அந்த கேப் வந்து சிவன்கண் கேப் இல்லாமல் வேறு மாதிரி தெரியும், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த 2x2 pattern அல்லது 4x4 pattern இந்த ரெண்டுக்கு மட்டும் நம்ம ஒயர் கட் 4 கார்னருக்கும் ஒயர் கட் பண்ணுறதோ அல்லது ஒயர் சேர்த்துறதோ தேவையே இல்லை. இந்த மாதிரி மாற்றி இந்த சேஞ்சஸ் மட்டும் பண்ணிட்டா நமக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி பேஸ்கெட் கடைசியில் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. 3 கலர் கலந்ததுனால ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. அதனால தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்ல பெரிய பேஸ்கெட்டு, 5 ஒயர் போட்டிருந்தேன். க்ரீன் 2, எல்லோ 2, ரெட்டில் 1 போட்டு 5 ஒயரில் கைப்பிடி போட்டு இதை முடித்தேன். அழகாக வந்திருக்குது பாருங்கள். ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு சாதா முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணுறது அதெல்லாம் நான் இதில் காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் கிளியராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.